வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். பூந்தமல்லியில் அதிமுக வழக்கறிஞர் அணி சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. கோடை வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல்களை திறக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல்கள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பூந்தமல்லி பேருந்து நிலையத்தில் அதிமுக வழக்கறிஞர் அணி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நகர செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து இளநீர், தர்பூசணி, வெள்ளரி, மோர், ரோஸ் மில்க் உள்ளிட்ட குளிர்ச்சியூட்டும் பொருட்களை பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் கொளுத்தும் வெயிலில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர்கள் ராஜசேகரன், உதயகுமார், விக்னேஷ், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அந்தமான் முருகன், மாவட்ட துணை செயலாளர்கள் சிராஜுதீன் பாஷா, பால்ராஜ், மதிவாணன், இணை செயலாளர்கள் விஷ்ணு ராம்ஜி, உதயகுமார் மற்றும் வழக்கறிஞர்கள், அதிமுக நிர்வாகிகள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.